பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் அம்மா இருபெரும் தெய்வங்களை வணங்கி வரலாற்று சிறப்புமிக்க இந்த பொதுக்குழுவை சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் நாளைய தமிழக முதலமைச்சர் ஐயா edapadiyar அவர்களை வரவேற்கும் விதமாக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் ஐயா மாவட்ட கழக செயலர் ஐயா சிறுநி எம்பி பலராமன் அவருடைய தலைமையில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக தொண்டர்கள் அனைவரும், மாவட்ட நிர்வாகிகள், பல்வேறு விதத்தில் தொண்டர்கள் அணிதிரண்டு ஐயா அவர்களை, பொதுச் செயலாளர் ஐயா edapadiyar அவர்களை வரவேற்பதற்காக இங்கே நாங்கள் கூடியிருக்கிறோம். இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த தீய சக்தி திமுகவை 2026இல் விரட்டி அடிக்கின்ற இந்த பொறுப்பினை கழக தொண்டர்களாகிய நாங்கள் சூளுரை ஏற்று இந்த வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழுவில் ஐயா பொதுச் செயலாளர் அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு கழக தொண்டர்களாகிய நாங்கள் கட்டுப்பட்டு 2026இல் செஞ்சார்ஜ் கோட்டையை அலங்கரிக்க இருக்கின்ற tamilnadu முதலமைச்சர் ஐயா edapadiyar அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இந்த தொண்டர்கள் அனைவரும் உற்சாகத்துடன் இது ஒரு திருவிழா கோலம் போல பல்வேறு நிகழ்ச்சிகள் உள்ளே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பொதுக்குழுவில் எடுக்கப்படுகின்ற தீர்மானங்களை தொண்டர்களாகிய நாங்கள் கண்டிப்பாக பின்பற்றி 2026இல் செஞ்சார்ஜ் கோட்டையின் நாற்காலி, முதலமைச்சர் நாற்காலியை அலங்கரி இருக்கின்ற tamilnadu முதலமைச்சராக வர இருக்கின்ற edapadiyar அவர்கள்தான் இந்த கழகத்திற்கு சீரும் சிறப்புமான உண்மையான கழக தலைமை என்பதை தெரிவித்துக் கொண்டு ஐயா அவர்களுக்காக வரவேற்பு கொடுக்க காத்து கொண்டிருக்கின்ற அப்பழக்க தொண்டர்களில் நானும் ஒருவன். திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் இங்கே வரவேற்பை அளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வகையில் edapadiyar அவர்கள் திமுகவை அழிப்பதற்கு ஒரே சக்தி அது edapadiyar தான் என்பதை நிரூபிக்கின்ற வகையில் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து 234 தொகுதியிலும் வெற்றி பெற்று edapadiyar அவர்கள் முதலமைச்சராக அரியணை ஏறுவார். கழக பொதுச் செயலாளர் என்ற முறையில் கழகத்தை வழிநடத்துவார். அவர்தான் சிறந்த தலைமை. அவரை தட்டி கேட்பதற்கு எவரும் இல்லை என்று கூறி, அவரிடம் மோதினால் உடைவது மண்டைதான் என்று அனைவருக்கும் எடுத்து கூறி இந்த நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த namadhuamma நாளிதழிற்கும் namadhuamma நிறுவனருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்